ஃப்ரெண்ட்ஸ், மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிடிக்க போனோம். ஸோ எத்தனை நண்டு மாட்டியிருக்கு அப்படின்றத பாருங்கள்.
ஆளுக்கு தேடி வரேன். நானும் பயந்து வருது.
அங்கே ஒன்று இருக்குது குட்டி.
குட்டியை நீ வாயை பிடிச்சி போட்டுக்கோ. ஐயோ, எனக்கு பயமா இருக்குது நிற்கிறதுக்கு.
எரிஞ்ச சீக்கிரம் மட்டும் இருக்கும். இதெல்லாம் காலையில் ரெடி பண்ணணும். இப்போல்லாம் இப்போ பண்ணிட முடியுமா?
இப்போ ரெண்டு மட்டும் பண்றது.
அப்படின்னா பன்னெண்டு மணி ஆயிரு. இன்னும் அங்கே வா, அங்கெல்லாம் இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம் மிச்சம்.
அது குட்டி மீன் வருது. எத்தனை ஊதுன வருது.
பெருசு பெருசாக ஓடு சப்பளையா
ம் கொட்டா கொட்டாயா இருக்குது. ரொம்ப குட்டியா இருக்குது. காலுக்கடியே இதை பிடிச்சிக்கல அப்படிங்குது.
ஓடுது.
இதுவா எத்தோட ஊது வருது.
அங்கே போகுதாம்மா, அது அங்கே இருக்குது.
ஊது பாரு. இதோ
ஆ, அதான் பெருசு.
ஓடு ஒரே அமைப்பு. என் பேண்ட்டை சுத்திக்கிறேன்.
கல்லுக்கடியெல்லாம் ஒளிஞ்சிருக்கு.
ஏ நோய் ஓடுது.
நண்டு பெருசுங்க.
ஏ மீச கருத்து மீன் வேறு.
புடி,
ஏய் ஒரு எத்தனை மீச கருத்து மீன்
அதெல்லாம் அங்கே இதில் இருக்கும்.
வேற அழகா இருக்குது.
விட்டதுதான் இங்கே நண்டு பெருசாக போயிட்டு இருக்குது.
ஆ, ஒளியுது அது.
இதெல்லாம் உள்ளதுலே பெரிய நண்டு.
இங்க வர பத்தி எத்தனைன்னு பேண்ட்டுக்குள்ள வந்துடுது.
எங்கள் லைட் அடி.
என்னது
இந்த ஓடுது பாரு. எத்தனை எத்தனை இருக்குது பாரு. இங்கே வாரு. என்ன சவி
அதெல்லாம் என்ன முடியாது.
ஓடுது.
பூச்சி அப்பச்சி காலுக்கடி இருக்கு,
இந்த அங்கே கல்லுக்கட்டே இருக்குது பாரு ஒன்று ஒன்று.
பெருசாக பார்த்து பிடிக்கும்.
காலுக்கிட்டே இருக்கு. அப்பச்சி
அந்த கல் தூக்கு அதுக்குள்ளே இருக்கும் பாரு. ஏதோ
கொய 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 கொயன்னு இருக்குது. இதோ அங்க ஒருத்தர் இருக்குது. இது இங்க ஒன்று இருக்குது.
ஓடிச்ச முடியாது.
பிடிக்கட்டுமா?
ஏ கடிச்சு வச்சிரு. பிடிக்கிறேன்னா பிடி.
ஈ பிடிச்சிட்டேன்.
அதுக்கு வேறு ஒன்று மேலே ஒன்று ஏறி மேலே போகலான்னு பார்க்குதுக்கு.
பிடிச்சிட்டேன் இங்க ஒண்ணு. இதோ
அங்கே நம்பி வச்சிருக்கிற ஒரு குட்டியை ஓடிடுச்சு.
தப்பிச்சா
அதான் அங்கே மேலே நிற்கிது வேறு கல் மேலே.
எங்க?
அந்த நேரு
ஆமா,
இன்னொரு லைட் இருக்குங்க ஜவி, என் பேக்கில் இருக்கும், நெத்தியில் மாட்டுற மாதிரி. இரு நான் அதை எடுத்துகிட்டு வரேன்.
பெருசாக இருக்கும் பார்க்கலாம்.
அப்ப சின்ன அங்க போயிட்டே இருக்குது. ஏன்னா மம்மி பிடிச்சிட்டுனா
எல்லாம் குதிக்குதுங்க
எங்க
அந்த இதுக்குள்ள. குட்டி நண்டா பொடி, அது கடிக்காது.
ஏன் நான் மீச மீன் பிடிச்சதுக்கு நீ வேற காணுமாம்மா. ஒரு கொட்டை
பெருநண்டு சும்மா துள்ளி
பெருசெல்லாம் பதுங்கி இருக்குங்க. அது அங்கே ஒன்று ஓடுது பாரு.
குட்டியா
அதெல்லாம் இந்நேரம் ஒளிஞ்சிருக்கும். மீன் ஓடுது பாரு.
வங்க அங்கே தான் பெரிய பெரிய வங்க போட்டுருங்க.
நான் லைட்டை கொண்டாச வைங்க.
ஒரு மீன் அப்படி அங்கேயே போயிடுச்சு. அதனால அங்கெல்லாம் வரும். அன்னைக்கு நான் அங்கே டூருக்கு போகலாம் அங்கே போனேன்னா போச்சு.
சரி போதும் போ.
இவரு எத்தனை மீன்ஸ் போட்டுங்க.
எடு எடு, அந்த எடுத்து கொண்டா.
பெரிய வரிசையில் ஓட்டு வைப்போம். கிளீன் பண்ணிடலாமா வேம்?
அம்மா இதை க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. வெங்காயம் மிளகால தெளிச்சு.
அது இப்போ குழம்பு வைக்கி
மணி எட்டு தானே ஆகுது. ஒரு பத்து மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க.
பத்து மணிக்குள்ளே. அதுக்குள்ளே நீ தூங்கிடுவ.
நான் தூங்க மாட்டேன். ஃபோன் பார்த்துட்டா நானும் தூங்க மாட்டேன்.
ஃபோன் பார்த்தீங்கன்னா அப்புறம் தூங்கலின்னா பிபி ஏறிக்க அப்புறம். என் மாடு இங்கேயே வையி, அங்கே எதுக்கு கொண்டு வர?
அம்மா என் மட்டும் பாரு எத்தனை நண்டுன்னு. நண்டு இங்க வா, உனக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது.
ஃபுல்லாக நடந்தால் கை விட்டு அப்படியே கடி கடின்னு கடிச்சு போடுங்கெல்லாம்.
மாமா இதை ஆஃப் பண்ணி வை.
அதை சுவிட்ச் இருக்கும் பாரு பின்னாடி.
முன்னாடியே பின்னாடியா?
அது இங்கேயே சுவிட்சு கருப்பு கலரில் இருக்குது பாரு.